நமஸ்காரம். சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரம் ஜெகதாச்சாரியரான ஸ்ரீராமானுஜர் அவதரித்த திருநட்சத்திரம். இவர் அப்போது பூதபுரி என்று அழைக்கப்பட்ட தற்போதைய ஸ்ரீபெரும்புதூரில் அவதரித்தார். ஸ்ரீ ராமானுஜரை எம்பெருமானார், உடையவர், திருப்பாவை ஜீயர், கோவில் அண்ணன், பவிதாச்சாரியர் என்று பல திருநாமங்களால் அழைக்கப்பெறுகிறார். துறவிகளின் அரசர் என்பதால் எத்திராஜர் என்றும், திருப்பாவையை எப்போதும் சிந்தித்தே இருப்பதால் திருப்பாவை ஜீயர் என்றும், திருவரங்கம் கோவில் உடைமைகளை மீட்டெடுத்ததால் சிறப்புற செவ்வனே செய்ததால் அவருக்கு உடையவர் என்ற திருநாமமும் ஏற்பட்டது. எம்பெருமானாரின் திருநட்சத்திர நன்னாளில், சித்திரை திருவாதிரை நன்னாளில் அவருடைய வாழை திருநாமத்தை சேவிப்போம். அத்திகிரி அருளாளர் அடிபணிந்தோன் வாழியே, அருட்கட்சி நம்பியுரை ஆறு பெற்றோன் வாழியே, பத்தியுடன் பாடியத்தை பகர்ந்திட்டான் வாழியே, பதிமற்கலை உட்பொருளை பரிந்து கற்றான் வாழியே, சுத்தமகள் மாறனடி தொழுந்துய்தோன் வாழியே, தோல் பெரிய நம்பிசரண் தோன்றினான் வாழியே, சித்திரை இல்லாதிரினால் சிறக்க வந்தோன் வாழியே, சீர்பெரும்புதூர் முனிவன் திருவடிகளே வாழியே. எண்டிசையன் இளையாழ்வார் எதிராசன் வாழியே, 74 வர்க்கும் எண்ணான்கு உரைத்தான் வாழியே, பண்டைய மறையை தெரிந்த பாடியத்தோன் வாழியே, பரகாலன் அடியினையே பரமும் அவன் வாழியே, தண்டமிழ் நூல் நம்மாழ்வார் சரணானான் வாழியே, தாரணியும் விண்ணுலகம் தானுடையோன் வாழியே, தெண்டிரை சூழ்போதோர் எம்பெருமானார் வாழியே, சித்திரையில் செய்ய திருவாதிரையோன் வாழியே. மாமுனிகள் ஆர்த்தி பிரபந்தத்தில் அருளியதை பார்ப்போம். சீராரும் எதிராசர் திருவடிகள் வாழி, திருவரையில் சாத்திய செந்துவராடை வாழி, ஏறாரும் செய்ய வடிவு எப்பொழுதும் வாழி, இழங்கிய முன்னூல் வாழி, இணைத்தோள்கள் வாழி, சோராத தூய செய்ய முகசோதி வாழி, தூமுறுவல் வாழி, துணை மலர்கண்கள் வாழி, ஈராறு திருநாமம் அணிந்தெழில் வாழி, இனி திருப்போடு எழில் ஞானமுத்திரை வாழியே, அருசமய செடியதனை அடியறுத்தான் வாழியே, அடர்ந்து வரும் குதிரிட்டிகளை அறந்துரத்தான் வாழியே, சிறுகழியை சிறிது மரர் தீர்த்து விட்டான் வாழியே, தென்னரங்கர் செல்வமுத்தும் திருத்தி வைத்தான் வாழியே, மறையதனில் பொருள் அனைத்தும் வாய்மொழிந்தோன் வாழியே, மாறனுரை செய்த தமிழ் மறை வளர்த்தோன் வாழியே, அறமிகு நற்பெரும்புதோர் அவதரித்தான் வாழியே, அழகாரும் எதிராசர் அடியினைகள் வாழியே. உடையவர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ராமானுஜா. இன்புற்ற சீலத்து ராமானுசா என்றும் இவ்விடத்தும் என்புற்ற நோய் உடல்தோறும் பிறந்து இறந்து என்னறிய துன்புற்று வீயினும் சொல்லுவது ஒன்றுண்டு உன் தொண்டர்கட்கே அன்புற்று இருக்கும்படி என்னை ஆக்கி அங்கு ஆட்படுத்தே. உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. ராமானுஜா ராமானுஜா யதிராசா ராமானுசா, ராமானுஜா ராமானுஜா யதிராசா ராமானுசா, ராமானுஜா ராமானுஜா யதிராசா ராமானுஜா.